இப்போ வந்து உங்க சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவோட தலைமையா இருக்காரு. ஸோ அப்படி இருக்க அவரை ஆதரிச்சு அவர் கூட கூட்டணியில் நீங்க இருக்கிறது தானே சரியா இருக்கும். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறது சரியா? கொங்கு நாடு மக்கள் கட்சியும் சரி அதிமுகவையும் ஆதரிச்ச இளைஞர்கள் பலரும் இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்த பிறகு பாஜக இணையதை நம்ம நிறைய பார்க்க முடியுது. இதெல்லாமே உங்க கட்சிக்கு பின்னடைவு ஆகாதா?
ஆக்கப்பூர்வமாக அண்ணாமலை இதை பேசினார் என்று உங்களால் ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
ஆனால் குறிப்பாக நீங்கள் சார்ந்த சமுதாயத்தை சரக்கு மிடுக்கு அப்படின்லாம் வந்து கடந்த காலத்தில் விமர்சித்து பேசினவர் திருமாவளவன். நீங்கள் அது பற்றி கடந்த காலத்தில் கண்டனம் தெரிவிச்சும் பேசியிருக்கீங்க. ஸோ அப்படியாப்பட்ட திருமாவளவனோட ஒரு கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இது வந்து ஈஸ்வரன் செய்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. அதுக்கு உங்களோட பதில் என்ன? நீங்கள் அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்திருக்கலாம், இல்லை அந்த அளவுக்கு ஒரு சீட்டுக்காகவோ ஒரு தேர்தலுக்காகவோ அதெல்லாம் பொறுத்துக்க வேண்டிய சூழல் இருக்கா? இப்போ நீங்கள் 2009 கட்சி ஆரம்பித்தப்போ கருமத்தம்பட்டியில் பல லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்க. ஸோ அப்படியான ஒரு கூட்டம் இப்போ நடைபெற இருக்கிற உங்கள் கட்சியினுடைய மாநாட்டுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா வந்து இப்போவே அதிமுக பாஜக தரப்புல இருந்து உங்கள் மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் எல்லாமே முகநூலில் இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
பாஜகவுடனான கூட்டணியை வந்து உதறி தள்ளிவிட்டு ரொம்ப தைரியமாக எடப்பாடி வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ ஆனால் முன்னாடி கோ பேக் மோடின்னு சொன்ன திமுக இப்போ welcome மோடிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவுக்கு வந்து மத்திய அரசோட இணக்கமாக போக வேண்டிய சூழலோ கட்டாயமோ இப்போ இருக்கா? திமுக வந்து தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றலை. ஸோ இதையெல்லாம் பார்த்து வந்து எடப்பாடி ஆட்சி எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிறது பொதுமக்கள் நிறையா குரலாக வைக்கிறாங்க. பாஜகவோட நீண்ட நாள் கனவு வந்து இந்த ராமர் கோயில் அயோத்தியில் கட்டியிருக்காங்க. ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நீங்கள் போயிருந்தீங்களா? அந்த கோயில் திறந்ததை பற்றி உங்களோட கருத்து? News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளருமான திரு ER ஈஸ்வரன் அவர்களை தான் நாம வந்து இன்னைக்கு நேரில் சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு பிப்ரவரி 4ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடக்க இருக்கு. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் என்ன?
இந்த மாநாட்டினுடைய பெயரை சொன்னீர்கள், கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு. கொங்கு மண்டலத்தினுடைய தேவைகளை, பல ஆண்டுகளாக நிறைவேறாமல் இருக்கின்ற திட்டங்களை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவற்றை நிறைவேற்றுவதற்கான ஒரு முயற்சியாக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது.
அதே போல் அந்த தேவைகளை எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விழிப்புணர்வை கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி 2019 ஈரோட்டு நாமக்கல்லிலே மாநாடு நடத்திய பிறகு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். அந்த அரசியல் அங்கீகாரத்திற்கு பிறகு நம்முடைய கட்சியினுடைய செயல்பாடுகள் என்ன, நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய செயல்பாடுகள் என்ன, இதுவெல்லாம் மக்களுக்கு தெரிய வேண்டும். அதையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கான அது ஒரு முயற்சியாகவும் இந்த மாநாடு பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டிய அந்த அவசியமும் இருக்கிறது. இந்த கொங்கு மண்ணினுடைய பண்பாட்டை மீட்டெடுக்க வேண்டிய பணியிலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம். அழிந்து போய் கொண்டிருந்த வள்ளிக்கும்மியை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம். அதற்கு ஊக்கம் கொடுத்து புத்துணர்ச்சி தருகின்ற விதத்திலே 16,000 பெண்கள் ஒரே இடத்திலே வள்ளிக்கும்மியை அரங்கேற்றி உலக சாதனையை நிகழ்த்தக்கூடிய அந்த நிகழ்வை நிகழ்த்தப் போகிறோம். பெண்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
சரி, 2019ஆம் ஆண்டு நாமக்கல்ல மாநாடு நடத்துனீங்க. அப்போ வந்து நாமக்கல் தொகுதியை கேட்டு வாங்கினீங்க. இப்போ பெருந்துறையில் இந்த மாநாடு நடைபெற இருக்கு. திருப்பூர் தொகுதியை குறிவைத்து தான் இந்த மாநாடா?
மாநாடு நடத்துவதற்கும் தொகுதி கோரிக்கை வைப்பதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தொகுதிகள் என்பது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும் பொழுது முடிவாகக்கூடியது. மாநாட்டை பொறுத்து அவை பேசப்படுவது கிடையாது. அதனால் இந்த மாநாடு நடத்துவதை வைத்து ஏதாவது தொகுதியை குறிவைக்கிறார்களா என்று பேச வேண்டிய அந்த அவசியம் இல்லை. எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே வரவில்லை. இப்போதுதான் நீங்கள் அதை கேட்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரமும் உரிமையும் கிடைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் உயரம் வரைக்கும் போயிட்டாரு. ஸோ அப்போ உங்கள் கட்சி ஆரம்பிச்ச நோக்கம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஒவ்வொரு சமுதாயத்திற்குமே ஒரு அரசியல் அங்கீகாரம் என்பது தேவையாக இருக்கிறது. பிரதான கட்சிகளிலே ஒரு சமூகத்தினுடைய தேவைகளை ஒரு வலியுறுத்தி பேச முடியாது. அவர்களுக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அந்த தேவை இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வந்து அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமை அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. அந்த அரசியல் அங்கீகாரம் வரும் பொழுது அந்த தேவைகள் ஆட்சியில் இருப்பவர்களுடைய கவனத்திற்கு செல்லுகிறது, அவை நிறைவேறுகிறது. அதாவது நம்ம கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு நாட்டிலே பெரும்பாலானவர்கள் கொங்கு வேளாளர்களாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கைகள் எல்லாம் எங்களுடைய தீர்மானங்கள், அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கைகள், சட்டமன்றத்திலே நான் பேசுகின்ற கோரிக்கைகள், அது ஒரு சமுதாயத்திற்கு தேவையானது மட்டுமல்ல, இந்த கொங்கு மண்ணினுடைய வளர்ச்சிக்காக, கொங்கு மண்ணிலே வளர்கிற வாழ்கிற அத்தனை கொங்கு தமிழர்களுக்குமான தேவையாகத்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும். அல்ல, சட்டமன்றத்தில் எவ்வளவோ கேள்விகளை நான் கேட்டிருக்கிறேன், எவ்வளவோ கோரிக்கைகளை வைத்திருக்கிறேன். அத்தனையுமே இந்த கொங்கு மண்ணிற்கான தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சூழல் வேற. இப்போ வந்து உங்க சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவோட தலைமையா இருக்காரு. ஸோ அப்படி இருக்க அவரை ஆதரிச்சு அவர் கூட கூட்டணியில நீங்க இருக்கிறது தானே சரியா இருக்கும். இப்போ திமுக கூட்டணியில இருக்கிறது சரியா?
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கிறது. திமுக என்றால் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அதிமுக என்றால் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கின்றது. அது எம்ஜிஆர் வகுத்த கொள்கைகள், பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சில மாற்றங்களை செய்த கொள்கைகள். அப்படிப்பட்ட அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையிலே அவர்கள் செயல்படுகிறார்கள். அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கொள்கைகள் இருப்பதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. அதில் யாரும் மாறுபட்ட கருத்து கொண்டிருக்கவும் வாய்ப்பு கிடையாது. நமக்கென்று தனிப்பட்ட கொள்கைகள் உண்டு. என்னவென்று சொன்னால், நாம் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சி. நாங்கள் அரசியல் பேசுகின்ற அரசியல் கட்சி கிடையாது. இந்த மண்ணினுடைய தேவைகள் என்ன, இதைத்தான் நாங்கள் பேசுவோம். நாங்கள் அகில இந்திய அரசியலோ அல்லது அமெரிக்காவுக்கான அரசியலோ சீனாவுக்கான அரசியலோ பேசி கட்சியை வளர்த்து கொண்டிருப்பவர்கள் நாங்கள் அல்ல. எங்களை பொறுத்தவரை இந்த பகுதியிலே இருக்கிற மக்கள் விவசாயத்தை சார்ந்து நிறைய இருக்கிறார்கள், அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். விசைத்தறியை சார்ந்து இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். லாரி தொழிலை நம்பி பல பேர் இருக்கிறார்கள், அப்ப ஆயத்த ஆடை தொழிலை நம்பி இருக்கிறார்கள். அவரவர்களுடைய தொழிலிலே அவரவர்கள் ஒரு பாதுகாப்பு வேண்டும், அவர்களுக்கான அந்த லாபம் வேண்டும். அப்ப அவர்களுடைய கோரிக்கை வரும் பொழுது அதை முன்னெடுத்து செல்வது எங்களுடைய கடமை. இதுதான் எங்களுடைய கொள்கை. அதனால குறிப்பா இந்த பகுதியினுடைய அந்த தேவைகளை முன்னிறுத்தித்தான் நாம் அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்ப பல கட்சிகளுக்கு பல விஷயங்களை அவர்கள் கொள்கைகளாக வைத்திருப்பார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை ஒற்றை கொள்கை, இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே நாம் ஒற்றுமைப்பட வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சார்ந்திருக்கின்ற அது எந்த தொழிலாக இருந்தாலும் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்த தலைமுறை பண்பாட்டோடு கலாச்சாரத்தோடு வளர வேண்டும், வாழ வேண்டும்.
கொங்கு நாடு மக்கள் கட்சியும் சரி அதிமுகவையும் ஆதரிச்ச இளைஞர்கள் பலரும் இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்த பிறகு பாஜக இணையதை நம்ம நிறைய பார்க்க முடியுது. இது எல்லாமே உங்க கட்சிக்கு பின்னடைவு ஆகாதா?
அது அவரவர் பார்வையை பொறுத்து இருக்கிறது.
உங்கள் பார்வை அப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதை நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுடைய உள்ளுணர்வு அப்படி தோன்றுகிறது. அதனால் உங்களுக்கு எது தெரிகிறதோ அது தெரியும், மற்றவை உங்கள் கண்களிலே தெரியாது. அதனால் உங்களுடைய பார்வை வேறு, எங்களுடைய பார்வை வேறு, ஒவ்வொருவருடைய பார்வை என்பது வேறு. உங்களுக்கான உணர்வுகள் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். அப்படி ஒரு நிலைமை இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. நாளை மாநாட்டினுடைய வெற்றியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும்.
பாத யாத்திரையின் போது அண்ணாமலை அவர்கள் திருச்செங்கோட்டுக்கு வந்தாங்க. அப்போ வந்து பேசையில சட்டமன்றத்தில் வந்து உதயநிதிக்கு துதி பாடுறது தான் ஈஸ்வரனுக்கு வேலையாயிருக்கு அப்படின்னாரு. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நான் சொன்ன பதிலை நீங்கள் கேட்டிருந்தால் திரும்பவும் அந்த கேள்வியை கேட்க மாட்டீர்கள். நான் அவருக்கு சவாலும் விட்டிருந்தேன். ஏதாவது ஒரு தடவை நான் பேசியிருந்தால் கூட நாம் பேசலாம் என்று சொல்லியிருந்தேன். அவரும் அதற்கான பதில் அவர்களிடத்திலே கிடையாது. அதனால் அவரும் அதை அமைதியாக இருந்து விட்டார். அது முடிந்து போன ஒரு பிரச்சனை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆளுங்கட்சியை குறை சொல்லுவதை தவிர யாரை வேண்டுமானாலும் எந்த கட்சியை வேண்டுமானாலும் குறை சொல்வது, பத்திரிகையாளர்களை குறை சொல்வது, அதிகாரிகளை குறை சொல்வது, ஆக்கப்பூர்வமாக அண்ணாமலை இதை பேசினார் என்று உங்களால் ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். அதாவது குறை கூறியே புகழ் வாங்கிய புலவர்கள் என்று அந்த காலத்திலேயே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் அந்த பாணியை எடுத்திருக்கிறார். நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடியவர்கள். நான் கேட்பதெல்லாம் 2014 பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது கங்கையும் காவிரியும் இணைப்போம் என்று சொன்னால் அதை பற்றி பதில் சொல்ல சொல்லுங்கள். அல்லது 2019 தேர்தலிலே கோதாவரியை கொண்டு வந்து இணைப்போம் என்று சொன்னார்கள், அது என்னாச்சு? அதற்கான பதிலை சொல்ல சொல்லுங்கள். ஜவுளி தொழில் இன்றைக்கு வந்து அழிந்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளால், பஞ்சு விலையினால் இன்றைக்கு வந்து அழிந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு அவர் என்ன முயற்சி செய்தார்? இதுவெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சிகள். நான் இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு இதை செய்தேன் என்று சொல்ல முடியுமா? அப்படின்னா ஆக்கப்பூர்வம் நம்ம பேசுறதுக்கு வசதியா இருக்குது.
உங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய திரு KKC Balu அவர்கள் ஒரு வீடியோ வெளியாச்சு. அதில் வந்து தன் சுயசாதியை சேர்ந்த பையனைத்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ரொம்ப வைரலாக போச்சு அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோக்கு பின்னாடி தான் வள்ளிக்கும்மியில் அரசியல் கலக்குது, வள்ளிக்கும்மியை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறாங்க, குறிப்பாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு சாதி கட்சி அப்படிங்கிற முத்திரையெல்லாம் குத்தப்பட்டது. இந்த ஒட்டி எழுந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்பதான் நீங்க சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி உங்க சாதி தான், அண்ணாமலை உங்க சாதி தான். இப்போ நான் அவங்களாம் எதிர்த்து பேசுறாங்களோ? அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அவங்களாம் எதிர்த்து பேசுறாங்களோ? அண்ணாமலை பத்தி சொல்றீங்க, அப்ப அண்ணாமலை வந்து அதை எதிர்த்து பேசுறாரோ?
அதான் உண்மையா? இல்லை சொல்லுங்க. நீங்க தான் சொன்னீங்க ஏதாவது எல்லாம் நீங்க எல்லாம் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க தானே அப்படின்னு. இப்போ ஒருவேளை அதை வந்து அவங்க எதிர்த்து பேசுறாங்களா சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
அரசியல் ரீதியா வந்து ஒரு கட்சி இன்னொரு கட்சியை விமர்சிக்கிறத நம்ம பரவலாக பார்க்க முடியும். ஆனா குறிப்பா நீங்க சார்ந்த சமுதாயத்தை சரக்கு மிடுக்கு அப்படின்லாம் வந்து கடந்த காலத்துல விமர்சிச்சு பேசினவர் திருமாவளவன். நீங்க அது பற்றி கடந்த காலத்துல கண்டனம் தெரிவிச்சும் பேசியிருக்கீங்க. ஸோ அப்படியாப்பட்ட திருமாவளவனோட ஒரு கூட்டணியில நீங்க இருக்கீங்க. ஸோ இது வந்து ஈஸ்வரன் செய்யறது சரியா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அதாவது கூட்டணி வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைமையிலோ அல்லது விடுதலை சிறுத்தைகளுடைய தலைமையிலோ கிடையாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லணும்னா, நான் இப்போ வந்து ஈரோட்டிலேருந்து டெல்லிக்கு ட்ரெயின் ஏறுறேன். ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ட்ரெயின் நிற்கும். அதில் பலரும் ஏறிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு சிலர் ஏறினாங்கிறதுக்காக நீங்கள் இறங்கிக்கணுங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, புரியுதா? இது வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே நாம் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம். நம்முடைய இருப்பு என்பது இந்த கொங்கு நாட்டிலே நம்முடைய இருப்பை காட்டியிருக்கிறோம், நம்முடைய வலிமையை காட்டியிருக்கிறோம். அப்போ ஒரு கூட்டணியிலே பல்வேறு காரணங்களை வைத்து கூட்டணியிலே எல்லோரையும் சேர்த்து கொள்வார்கள். அப்படி ஒவ்வொரு பகுதியாக யாருக்கு வலிமை இருக்கிறதோ அதை அவர்கள் சேர்த்து கொள்ளக்கூடிய அந்த தேவை இருக்கும். அதனால் இது வந்து எப்படின்னு சொன்னால், இது வேணும்னே விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எதை வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். நாங்கள் அதையெல்லாம் பார்த்து பல ஆண்டுகள் ஆகி போனது. இதெல்லாம் இன்னைக்கு புதுசாக நம்ம பார்க்கறது இல்லை. நம்ம ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், நம்ம கூட்டணி வெற்றி பெற வேண்டும், நாம் அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும், நம்முடைய இந்த கொங்கு நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். அதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை காலை வாரி விடுவதற்கோ நம்முடைய பாதையை மாற்றுவதற்கோ பலர் முயற்சி செய்யலாம். அப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் பார்த்த அனுபவம் எங்களுக்கு நிறைய இருக்கிறது. அதனாலெல்லாம் நாங்கள் ஒரு திசை மாறுகின்ற விதமோ எங்களுடைய பாதையிலே பிறழ்கின்ற அந்த முயற்சிகளையோ நாங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவோம்.
இப்போ ஒரு கட்சிக்கு கொள்கை கோட்பாடுக்கு ஒத்து வரலன்னா கூட்டணியே பிரிஞ்சு வெளியே வந்துடுறாங்க. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு சூழல்ல இந்த கொங்கு சமுதாயத்தோட ஒரு முக்கியத்துவத்துக்காக தான் நான் அரசியலுக்குள்ளேயே வரேன்னு சொல்லி வந்தவங்க நீங்கள். அப்படியாப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு இப்படி ஒரு விமர்சனங்கள்லாம் வருது அப்படிங்கல நீங்கள் அந்த கூட்டணியிலேருந்து வெளியில வந்திருக்கலாம். இல்லை அந்த அளவுக்கு ஒரு சீட்டுக்காகவோ ஒரு தேர்தலுக்காகவோ அதெல்லாம் பொறுத்துக்க வேண்டிய சூழல் இருக்கா?
விமர்சனங்கள் வந்தால் நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். நாங்கள் வளரலன்னு சொன்னால் யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
சமுதாயத்தின் மேல விமர்சனம் வைக்கிறாங்க.
விமர்சனம் பண்றவங்க நம்மளுடைய நலம் விரும்பிகளா?
சொல்லுங்க, நம்மளுடைய நலம் விரும்பிகளா? நமக்கு எதிரானவர்கள். அவங்க வந்து நம்மளை வந்து எப்படா வந்து அவங்கள வந்து ஏதோ மேலே ஏறுவாங்க போல தெரியுதே, எப்படி இழுத்து விடலாம் கீழே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் வந்து ஒன்று மட்டும் வச்சுக்கங்க, கட்சிகள் கூட்டணியிலே சேருகிறார்கள் என்று சொன்னால் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். நம்ம கட்சிக்கென்று தனி கொள்கை இருக்கிறது. அவர்கள் கொள்கைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அது தவறு, நம்முடைய கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் தவறு. ஸோ அதில் வந்து தெளிவாக நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால வந்து நமக்கு எதிராக இருப்பவர்கள் ஏதாவது பேசி நம்மளை வந்து தூண்டி விடலாமா என்று பல விஷயங்களை பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை நம்முடைய அரசியல் அங்கீகாரம், இந்த கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது முக்கியம் என்றுதான் நான் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். இந்த விமர்சனம் செய்பவர்களை எல்லாம் நான் கேள்வி கேட்பது, இந்த மக்களுடைய, கொங்கு மக்களுடைய பாதுகாப்பிலே நீங்கள் எதை செய்தீர்கள் என்று சொல்லுங்கள், நாங்கள் என்ன தவறினோம் என்று சொல்லுங்கள், நாங்கள் செய்வதை நீங்கள் செய்திருக்கிறீர்களா என்று உங்கள் மனசை தொட்டு பாருங்கள். அப்படி தொட்டு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், வெறும் விமர்சனங்களும் வெறும் பேச்சுக்களை தவிர அவர்கள் எதுவுமே செய்யவில்லை என்பது மக்களுக்கு தெரியும். அப்படி இல்லை என்று சொன்னால் 16 ஆண்டுகளாக நாம் களத்திலே இருக்க முடியுமா? இப்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு 400 உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். ஒரு சரியான பாதையிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது.
இப்போ சமீபத்தில் 100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செஞ்சு சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டோட ஹீரோ உதயநிதி பேசிட்டு இருக்கப்போவே வந்து கட்சிக்காரங்கெல்லாம் சீட்டாடிட்டு இருந்தாங்க. மாநாட்டிலேயே பெரும்பாலும் கூட்டம் இல்லை, சீட்டு எல்லாமே காலியாக இருந்துச்சுங்கிற செய்தி எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் 2009 கட்சி ஆரம்பித்தப்போ கருமத்தம்பட்டியில் பல லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்க. ஸோ அப்படியான ஒரு கூட்டம் இப்போ நடைபெற இருக்கிற உங்கள் கட்சியினுடைய மாநாட்டுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா வந்து இப்போவே அதிமுக பாஜக தரப்புல இருந்து உங்கள் மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் எல்லாமே முகநூலில் இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. வேற எந்த மாநாட்டுக்காவது நாங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமா? புரியுதா? இது வந்து நம்ம வந்து வளர்றதுக்கான அந்த அடையாளம். கூட்டம் நிறைய வந்துருங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு. இப்போ எனக்கு வந்து நான் இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நான் எதிர்பார்க்கிறதை விட ஒரு அதிகமான கூட்டம், கருமத்தம்பட்டியை விட அதிகமான கூட்டம் வருவதற்கு அந்தந்த ஊர்களிலே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து அவர்கள் எல்லாம் அச்சப்படுகிறார்கள். அதை வைத்து இன்றைக்கு பேசுகிறார்கள். ஆனால் வந்து திமுக சேலத்திலே மாநாடு நடத்தினார்கள், அண்ணா திமுக மதுரையிலே மாநாடு நடத்தினார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே அவர் நடைபயணம் என்று அந்த பெயரிலே ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எல்லோருமே செலவு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மொத்தத்திலே ஒருவருக்கொருவர் எதிரிலே விமர்சனம் செய்வது ஒரு வாடிக்கையான ஒன்று. அப்படிப்பட்ட விமர்சனங்கள் தான் ஒவ்வொரு கட்சியினுடைய மாநாட்டிற்கும் எதிராக இன்றைக்கு வைக்கப்படுகிறது. இதெல்லாம் அரசியலில் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதனால் எங்களை பொறுத்தவரை நான் இன்றைக்கு உங்களுடைய கருத்துக்களிலிருந்து உங்கள் கேள்வியிலிருந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏன்னா ஒரு அதிகப்படியான கூட்டம் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும்.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க இந்த மாநாட்டுக்கு? இவ்வளோ பேர் வருவாங்க, ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க,
எங்கள் மாநாடை பொறுத்தவரை நாங்கள் வந்து இவ்வளவுதான் வருவாங்கன்னு எங்களால் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையிலே மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ ஏற்பாடு செய்வது அல்ல.
தோராயமாக ஏற்பாடு நடக்கும்ல.
இது வந்து அவரவராக குடும்பத்தோடு வருகின்ற மாநாடு. உங்களுக்கு தெரியும், மகளிர் அதிகமாக கலந்து கொள்ளுகிற மாநாடு எங்களுடைய மாநாடாக அது இருக்கும். அது வந்து எப்போதுமே எல்லா மாநாடுகளிலும் தெரிந்தது. ஆனால் குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடியவர்கள், ஆனால் எவ்வளவு பேர் வருவார்கள் என்ற அனுமானம் எல்லாம் எங்களால் சொல்ல முடியாது. இந்த ஏற்பாடுகளை சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பெருந்திரளாக பெருந்துறையிலே எங்களுடைய மக்கள் கூடுவார்கள். அந்த ஒரு அங்கீகாரத்தை இந்த மாநாட்டின் மூலமாக வைக்கப்படுகின்ற அந்த தீர்மானங்கள் நிறைவேறுவதற்கு அந்த கூட்டமும் இந்த மாநாட்டினுடைய வெற்றியும் உதவியாக இருக்கும்.
பாஜகவுடனான கூட்டணியை வந்து உதறி தள்ளிவிட்டு ரொம்ப தைரியமாக எடப்பாடி வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ ஆனால் முன்னாடி கோ பேக் மோடின்னு சொன்ன திமுக இப்போ welcome மோடிங்கிற மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவுக்கு வந்து மத்திய அரசோட இணக்கமாக போக வேண்டிய சூழலோ கட்டாயமோ இப்போ இருக்கா? அப்படிதான் தெரியுது பார்க்கல.
இந்த இப்படிப்பட்ட அரசியல் பேச்சுக்களிலே எப்போதுமே எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன், அரசியலே தெரியாத ஒரு அரசியல் கட்சி உண்டு என்றால் அது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. எங்களுடைய கொள்கை இந்த பகுதி வளர வேண்டும், இந்த பகுதி மக்களுடைய பாதுகாப்பு, எங்கள் எதிர்கால தலைமுறை ஒழுக்கமாக நல்லவர்களாக வளர வேண்டும், வாழ வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர இதுபோல அரசியல் பேச்சுக்களை நாங்கள் இந்த காதிலே வாங்கி இந்த காதிலே விடுவதுதான். ஒவ்வொரு கட்சியும் எதிர்கட்சியை நோக்கி ஒரு விமர்சனம் செய்வதும் அந்த கட்சியோடு கூட்டணிக்கு வந்தால் வேற மாதிரி பேசுவதும் நாம் தளத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட அந்த அரசியல் பேச்சுக்களிலே எப்போதுமே எனக்கு நம்பிக்கை கிடையாது.
திமுக வந்து தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றலை. ஸோ இதையெல்லாம் பார்த்து வந்து எடப்பாடி ஆட்சி எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிறது பொதுமக்கள் நிறையா குரலாக வைக்கிறாங்க. போன தடவை ஜெயிச்ச அளவுக்கு இந்த முறை இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகக்கு வெற்றி இருக்காதுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை பல தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்காத சில விஷயங்களையும் செய்திருக்கிறார்கள். அரசினுடைய நலத்திட்டங்கள் கண்டிப்பாக எங்களுடைய கூட்டணிக்கு வலு சேர்க்கும். குறிப்பாக பெண்களுக்கான அரசு பேருந்துகளிலே இலவச பயணம், அதே போல மகளிர் உரிமை தொகை, பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை, காலையில் கொடுக்கப்படுகின்ற அந்த சிற்றுண்டி, இப்படி பல்வேறு திட்டங்கள் மக்களை சென்று அடைந்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் 1,20,00,000 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பெண்களுக்கான அந்த உரிமைகளை, பெண்களுக்கான அந்த தைரியத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. அதுவெல்லாம் தேர்தலிலே கண்டிப்பாக எங்கள் கூட்டணியினுடைய வெற்றிக்கு பயன்படும். அதனால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை 2024 தேர்தலிலே எங்களுடைய கூட்டணி பெறும்.
கொங்கு மண்டலத்தில் வந்து அதிமுக பலமாக இருக்குது. நிறைய எம்எல்ஏஸ் வந்து இங்கே அதிமுக எம்எல்ஏவாக இருக்காங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மாதிரியான கட்சிகள் கூட்டணியில் இருந்துமே திமுகவால் அங்கே பெரிய வெற்றியை பெற முடியல. இன்னும் சொல்லப்போனால் வந்து செந்தில் பாலாஜி மாதிரி கொங்கு மண்டல தளபதின்னு சொல்லக்கூடிய ஆட்களுமே சிறைக்கு போயிட்டாங்க. ஸோ இப்படியான சூழல்லாம் இருக்கையில் வரக்கூடிய தேர்தலில் இந்த கொங்கு பகுதியில் திமுக வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க?
ஸோ இப்போ கொங்கு மண்டலத்தில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெற்றதெல்லாம் நீங்கள் கவனத்திலேயே எடுத்துக்க மாட்டீங்களோ? அது உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா வந்து அதை அப்படியே மறந்துடுவீங்க.
இல்லை, அப்படி இல்லை.
அதுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் எல்லா இடத்துலையுமே பெருவாரியாக வந்து எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெற்று இருக்கிறது. இப்போ இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதோ? இடையில சட்டமன்ற தேர்தலிலே கொஞ்சம் தொய்வு இருந்தாலும் பிறகு உள்ளாட்சி தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செயல்படுத்தி இருக்கிறது. அதுவெல்லாம் வருகின்ற தேர்தலிலே கண்டிப்பாக எங்களுக்கு வாக்குகளாக மாறும். அதனால் வந்து இதுவெல்லாம் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், அவரவர் பார்வையிலே அவரவர் உணர்வு எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல அதெல்லாம் வந்து விழும். எப்படி வந்து உங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்கள் முன்னாடி வந்து விழும், அது அவரவர் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அது வரும். அதனால் வந்து இன்றைக்கு பொறுத்தவரை இந்த கொங்கு மண்டலத்திலே நாங்கள் வலுவாக இருக்கிறோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே 2019 எப்படி அனைத்து தொகுதிகளிலுமே வெற்றி பெற்றோமோ அதே போல தான் ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக இப்போவே எல்லா கட்சிகளும் சீட்டுக்கான பேச்சுவார்த்தையில இறங்கிட்டாங்க. ஏற்கனவே இருந்ததோட நாங்கள் கூடுதலான சீட்டுகள்லாம் கேட்போம்லாம் சொல்கிறாங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை திட்டம்லாம் இருக்குது.
அதாவது எந்த கட்சியுடனும் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரைக்கும் கூட்டணி பேசியதாக எனக்கு தெரியவில்லை. இப்போதுதான் குழுவை போட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை 28ஆம் தேதி அழைத்திருப்பதாக நான் தொலைக்காட்சிகளிலே செய்தியை பார்த்தேன். இதுதான் முதல் செய்தி. ஆனால் எல்லோரோடுமே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் அப்படிங்கிற நிலை வந்து இன்றைக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரை இந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்திரிகைகளிலே பேசக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. ஏனால் கூட்டணி என்பது ஒரு ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தையாகத்தான் அது நடத்தப்படும். ஆனால் வந்து அந்த கூட்டணியிலே என்ன பேசுவோம் என்பதை பற்றியெல்லாம் நான் உங்களிடத்திலே இப்போது சொல்ல முடியாது.
பாஜகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த இந்தியா கூட்டணி. அதுலேருந்து மம்தா விலகி இருக்காங்க. ஆம் ஆத்மி இல்லாமல் கூட வந்து பஞ்சாப்ல நாங்கள் தனியாக போட்டிடுறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கையில கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் நிலவுது. மறுபடியும் வந்து பாஜக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
அதாவது சில மாநிலங்களிலே அந்தந்த மாநில கட்சிகளோடு காங்கிரஸ் கூட்டணி பேசும் பொழுது அந்த கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அது இந்தியா கூட்டணி கூட்டத்திலேயே இதெல்லாம் பேசப்பட்டது. இப்போ கேரளா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கேரளாவில் வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கூட்டணி சேர முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஆனால் இந்தியா கூட்டணியில் தான் இருக்காங்க. ஏன் கேரளா மாதிரி வந்து பஞ்சாப்ல இருக்க மாட்டாங்களா? டெல்லியில் இருக்க மாட்டாங்களா? வெஸ்ட் பெங்காலில் இருக்க மாட்டாங்களா? ஸோ பஞ்சாப்ல காங்கிரஸ் ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான், ஆம் ஆத்மி ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான், வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான், காங்கிரஸ் ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான். கேரளா போல தான். ஏன் கேரளா பற்றி எல்லாம் மறந்துட்டீங்களா? முதல்ல வந்து கேரளா பற்றி பேசிட்டு இருந்தீங்க. கேரளாவில் எப்படி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அப்படின்னீங்க. இப்போ இதை பற்றி பேசுறீங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைகளிலே முரண்பாடுகள் வரலாம், மறுபடியும் கூட அவங்க சேர்ந்துக்கலாம். இருந்தாலும் கூட எல்லாருமே இந்தியா கூட்டணியிலே இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
பாஜகவோட நீண்ட நாள் கனவு வந்து இந்த ராமர் கோயில் அயோத்தியில் கட்டியிருக்காங்க. ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நீங்கள் போயிருந்தீங்களா? அந்த கோயில் திறந்ததை பற்றி உங்களோட கருத்து?
அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது என்று உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆன்மீகத்திலே ஈடுபாடு கொண்டவர்கள் நாங்கள், கடவுள் வழிபாட்டிலே நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் ஆன்மீகத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவதிலே எங்களுக்கு எந்த விதமான அந்த விருப்பமும் கிடையாது. அதை நாங்கள் விரும்புவதும் கிடையாது. இதை போன்ற சர்ச்சைகளிலே நாங்கள் கருத்து தெரிவிப்பதும் கிடையாது. அதில் எங்களுடைய நிலைப்பாடு என்பது ஒரு தனித்துவமானது. அதை எப்போதுமே நாங்கள் நிலைநாட்டுவோம், அதைத்தான் தொடர்வோம்.
பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய உங்கள் மாநாடு ஒரு சாதி மாநாடாக தான் இருக்குமா, இல்லை மற்றவர்களுக்கு அழைப்பு இருக்குமா? யார் யாருக்கெல்லாம் அழைப்பு விடுக்க போறீங்க?
அதாவது இது வந்து கொங்கு மண்டலத்தினுடைய எழுச்சி என்று சொல்லிவிட்டேன். இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள் பலரும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பல சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு முத்திரையை குத்துவதற்கு நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். அதெல்லாம் நாங்கள் தெளிவாக தெரிந்திருக்கிறோம். இந்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி எழுச்சி என்று சொன்னால் இந்த மண்டலத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் உள்ளடக்கியது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
மாநாட்டுக்கு யார் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கீங்க? யார் யாரெல்லாம் கலந்துக்க இருக்காங்க சார்?
எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். நான் வந்து முடிவான பின்னாடி மாநாட்டுக்கு 2-3 நாட்கள் முன்பாக அதை தெரிவிப்போம்.
நன்றி.
நன்றி.